தமிழ்நாடு மாணவர் சங்க உறுப்பினர்களுக்கு வணக்கம் மற்றும் ராமநாதபுரம் மாணவ தமிழ்நாடு தமிழர் வேளாண் கூட்டமைப்புக்கும் வணக்கம். இப்போ இது முத்துமணி, மீசல் கிராமம், முதுகுளத்தூர் வட்டம், பரமக்குடி அருகில், ராமநாதபுரம் மாவட்டம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க, அதாவது அடுத்த வயலில் ரசாயனம் பண்ணுறாங்க. அதனால் இந்த வயலும் நம்மளோடது, இதுவும் நம்மளோடது. இதில் தான் வரப்பு நம்ம ஏற்கனவே 3 ஆண்டுகளாக நம்ம விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதில் போயிட்டுருக்கு. சரிங்களா? இதில் இப்போ இந்த வரப்பில் வரிசையாக நம்ம பார்க்குறீங்க கொய்யா, இது வந்து வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு. சரிங்களா? அந்த மாதிரி எல்லா செடியும் நாங்கள் வரிசையாக வச்சு விட்ருக்குறோம் இதில். அதாவது சப்போட்டா, மாதுளை, அந்த மாதிரி இந்த வரப்பில் நம்ம வச்சு விட்ருக்குறோம். இந்த வரப்பு நடுவில் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கிறோம்னா பனை மரங்களையும் வச்சுருக்கோம். அப்புறம் அந்த வரப்பில் பாருங்கள் தென்னை. சரிங்களா? அப்படியே வச்சுருக்குறோம். இப்போ நான் என்னென்னா, இதில் தண்ணி அதிகமாக நின்றுச்சுல, இப்போ இந்த 10-15 நாளாக 2 வாரமாக மழை இல்லை. அப்போ என்னென்னா மேகமாக தான் இருக்குது. இப்போவும் மேகமூட்டமாக இருக்குது, பனி தான் அதிகமாக விழுந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இந்த தண்ணி வந்து அப்படியே வத்திருச்சு. வற்றிட்டு இப்போ பயிர், ஏன்னா முழுவதும் தண்ணியாக தான் அது இருந்தது. நடக்கிறது நடக்கட்டும்னு நம்ம தண்ணியெல்லாம் திறந்து விடலை. சரிங்களா? அப்படியே விட்டோம். இப்போ பாருங்கள், பயிரெல்லாம் மேலே வருது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்குறீங்க, அப்படியே பயிர்கள்லாம் மேலே வந்துட்டுருக்கு. சரிங்களா? இதுதாங்க. இப்போ வந்து இன்னும் ஒன்று வந்திருக்கு. அப்புறம் நான் வந்து வச்ச கன்றுகளை அப்பப்போ, ஏன்னா குழந்தைகளில் இது இவங்கெல்லாம் கொய்யா, மாதுளை எல்லாமே, பூந்திக்கொட்டை அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கிறேன். இது அத்தி மரம், அப்புறம் தாண்டிக்காய், இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கிறேன். சரிங்களா? அதை வந்து சரியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதோடய வளர்ச்சியவும் எதுவும் குறை இருந்துச்சுன்னா கொஞ்சம் காஞ்ச மண்ணை அள்ளி அதற்கு அணைச்சி வைக்கிறேன். ஐயா எப்பொழுதுமே என்ன சொல்லுவார்னா, அதுக்கு அந்த காஞ்ச மண்ணை அள்ளி அது ஓரத்தில் அணைச்சி வைக்கும் போது அதுக்கு அவ்வளோ சுகமாக இருக்கும் அப்படின்னு. அதனால் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஒரு வயலில் இந்த பக்கம் வரப்பில் பண்ணிவிட்டு இந்த வரப்பில் பண்ணி முடிச்சிட்டேன். இதை வந்து நாளைக்கு பண்ணலாம், இப்போ இந்த காணொலியை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு எடுத்து போடுறேன். சரிங்களா? அதாவது தண்ணியை நிறுத்தியாச்சு. அது தண்ணி வற்றின உடனே நம்ம பாரம்பரியம் இது சீரகச்சம்பா. சரிங்களா? பயிர் எந்திரிச்சிக்கிட்டு இருக்கு கொஞ்சம். ஏன்னா இந்த இடம் மட்டும் பார்த்திங்கன்னா என்னென்னா, நான் வெப்பாத்தி குழி எடுத்து 2 ஆண்டுகளுக்கு அதாவது 3 ஆண்டுகளுக்கு மூணாவது இதிலிருந்து மூணாவது ஆண்டில் வெப்பாத்தி குழி இதெல்லாம் மிளகாய் செடி வைக்கணும்னு இதில் பாதி நிலத்தை இந்த பக்கம். அப்போது இது நல்லா நம்ம வெப்பாத்தி குழி எடுத்து காய வச்சோம். ஆனால் அந்த வருஷம் நம்ம தாவான இடத்துல கொண்டு வந்து அந்த வேலையை செஞ்சுட்டோம். அதனால் மழை பெஞ்சு தண்ணி நின்றுச்சு, மிளகாயை நட முடியல, அதோடு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இதே அடுத்த ஆண்டு நெல் தான் போட்டோம். ஆனால் இந்த இடத்துல வரவே இல்லை. ஏன்னா அந்த புஞ்சை கட்டமைப்புக்கு இது செட் ஆனதுனால அது வரலை. இப்போ இரண்டாம் ஆண்டு திருப்பியும் நெல் தான் அதில் போட்டிருக்கோம். மொத்தமாக ஒரே வயலாக்கி அந்த பக்கம் இருக்கிறதும், அதாவது அந்த பக்கம் இருக்கிறதும் இதுவும் ஒரே வயலாக்கி நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் அந்த புஞ்சை கட்டமையிலேருந்து ஏன்னா இன்னொன்று தண்ணி வந்து நிறைய நின்றுச்சு. அது கொஞ்சம் வளர்ந்துட்டு பின்னாடி அப்புறம் நின்றுருந்ததுன்னா சரியாக இருந்திருக்கும். சரிங்களா? பார்ப்போம் இதோட வளர்ச்சியை, இதோட மேம்பாடை. ஆனால் அடுத்த ஆண்டு நான் இதை புஞ்சையாக தான் முழுவதுமே ஆக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏன்னா எல்லா வயலும் மொத்தம் 5 வயல் இப்போ நான் வேளாண்மை பண்ணுறது. அது இந்த வயல், அப்புறம் அந்த வயல் அந்த பக்கம் இருக்கிறது, இந்த பக்கம் இருக்கிறது, இந்த ரெண்டையும் வந்து புஞ்சையாக மாற்றிடுவோம். வெப்பாத்தி குழி எடுத்துகிட்டு பண்ணிடுவோம். இந்த 3 மட்டும் பார்த்திங்கன்னா நெல்லாக வச்சுக்குவோம் அப்படின்ற ஒரு திட்டத்தில் வந்திருக்கிறேன். அடுத்த ஆண்டுலேருந்து இதை செயல்முறைப்படுத்தணும். இந்த ஆண்டு சீரகச்சம்பாவை அறுவடை பண்ணிவிட்டு நம்ம எள்ளு விதைக்கலான் இருக்கிறோம் அடுத்து. சரிங்களா? எள்ளை விதைச்சி விட்டுட்டு அதை அறுவடை பண்ணிவிட்டு வெப்பாத்தி குழி எடுத்து விட்டுருவேன். சரிங்களா? எடுத்து விட்டுட்டு அடுத்த ஆண்டுகள் இதில் நம்ம நெல் போடாமல் மற்ற புஞ்சை தானியங்களை நம்ம விதைக்கிறலான்னு திட்டம் போட்டிருக்கிறேன். சரிங்களா? அது அடுத்த ஆண்டுகளுக்கான வேலைகளை நான் சொன்னேன். இப்போ என் மனசில் ஓடுனதை அதை சொல்லிட்டேன். சரிங்களா? இப்போ இதோட வளர்ச்சி அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா முற்றிலும் மழை நீரை மட்டுமே நிறுத்தி வரப்பு உயர்த்தி அந்த மழைநீர் எங்கேயும் வெளியே போகாமல் அப்படியே நிறுத்தி நம்ம வேளாண்மை செய்கிறோம். மழைநீர் மட்டும்தான் இருந்திருக்கு. இதில் நம்ம இப்போ களையும் எடுக்க வரலை, தண்ணி மட்டும்தான் நிற்கிது. எந்த வேலையும் நம்ம பண்ணலை. முற்றிலும் 100% தமிழர் வேளாண்மை முறையில் செய்கிறோம் இதை. சரிங்களா? செஞ்சு பார்க்குறோம். அதில் முத்துக்குமரன் ஐயா ஏற்கனவே நான் கேள்வி கேட்டிருந்தேன், இந்த ஒற்றையாகவே இருக்குது தண்ணி உள்ள இடத்துல, அப்புறம் இந்த ஒட்டு ரகம் நெல் இந்த பக்கம் போட்டிருந்தாங்க, அது கொத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது அந்த வயல் தான். அந்த வயல் ஃபுல்லாக பயிராக தெரியுதா? அது என்னென்னா சரியாக சொன்னாங்க, அதில் தண்ணி நின்றுக்கிட்டே இருந்தாலும் அது அழுகிரும் அந்த சின்னதில். ஆனால் நம்மளது சின்னதில் தண்ணி நின்ற பின்னாடி அது மீண்டெழுந்து வருது. ஒன்று, அதாவது என்னென்னா இப்போ தாக்கு பிடிச்சி இப்போ இவர் பரமக்குடி மோகன் மடந்தை இல்லை நிலம் வச்சு அதை பண்ணிகிட்ருக்கிற தமிழர் வேளாண்மை சரியான புரிதலில் உணர்தலின் மூலமாக அவரும் தெரிவித்தாப்புல. ஏன்னா இது வந்து தண்ணியே இல்லாத இடத்துல என்னென்னா அது பயந்துக்கிட்டு நிறைய கிளைகளை விரித்து அது செயல்படும். ஆனால் தண்ணி உள்ள அது பயந்துக்கிட்டு ஐயோ நம்ம பயத்தின் வெளிப்பாடாக அது டக்கு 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 டக்குன்னு உடனே அதை விரித்து அது ஈரத்தை காக்கிறதுக்காகவும் அது செஞ்சுக்கும். ஆனால் இதில் வந்து பொறுமையாக இயல்பாக படைத்தவனின் இயல்பில் அது இருக்கும். மெதுவாக பொறுமையாக தண்ணியை குடிக்கும், வெயிலில் காயும், அதுக்கான உணவை எடுத்துக்கும். தண்ணியிலே தானே அது இருக்குது. தேவைப்படும் போது அது எடுத்துக்கும், அவ்வளோதான். பசித்து சாப்பிட்றது அந்த மாதிரியா அது தண்ணியிலே நிற்கிது. ஏன்னா அது அப்படி தான் படைக்கப்பட்டது நெல்லை பொறுத்தளவில். அதனால் அந்த சூழலில் நமக்கு அது கொஞ்சம் திடகார்த்தமான ஒரு இளவட்ட பருவத்துக்கு வரும்போது தான், அதாவது பருவ பூ பெய்யுதுன்றாங்கள அந்த நேரத்துக்கு முன்னாடி தான் அது கிளைகளை நல்லா விரிக்கும். இது ஐயாவும் அதுக்கப்புறம் அந்த குரல் பதிவில் ஐயாவும் முத்துக்குமரன் ஐயாவும் பேசும்போது அது சொன்னது. சரிங்களா? அப்போது என்ன நம்ம இதிலேருந்து புரிஞ்சுக்கணும்னா, கவனிக்கணும் முதல்ல. மண்ணையும் நம்ம பயிரிட்டிருக்கிறதையும் கவனிக்கணும். அது நம்மளுக்கு உண்மையிலே பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் உன்னிப்பாக கவனிக்கணும் அதை. அந்த கவனித்ததின் விளைவாக தான், அந்த உணர்தலின் விளைவாக தான் மோகன், பரமக்குடி மோகனும் பதிவுகளை போட்டது, ஞானப்பிரகாசையும் முத்துக்குமரன் ஐயாவும் பேசிட்டு போட்டது, பேசுனது, இதெல்லாம் அவங்க மண்ணையும் பயிரையும் கவனிச்சிருக்கிறாங்க. அது என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து. ஏன்னா முத்துக்குமரன் ஐயா கேள்வி கேட்டு பதில் சொல்லும் போது அவர் கவனிங்க அப்படின்ற ஒரு மைய கருத்தை சொன்னார். அதான் மைய கருத்து. அதாவது நம்ம என்னென்னா கவனிக்கணும் முதல்ல, அதை என்ன நடக்குதுன்றதை பார்க்கணும். எல்லாமே நம்ம வந்து குறிப்பாக வேளாண்மை செஞ்ச அனுபவத்தில் ஐயா மாதிரி அனுபவம் நம்மளுக்கு கிடையாது. இருந்தாலும் இப்போ தான் நம்ம பழகி கற்றுக்கிட்டு இருக்கோம். மண்ணை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், பயிர்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த புரிதல் நல்லா ஆழமாக இருக்கும்போது அவங்களோட நம்ம பயணிக்க ஆரம்பிச்சிருவோம். நம்மளோட அவங்கள பயணிக்க வைக்காமல் பயிர்களோட நம்ம பயணிக்க ஆரம்பிச்சிருவோம். இதுதான் உண்மையான ஆழமான புரிதல். சரிங்களா? சரிங்க, இதுதாங்க இன்றைய தகவல். நன்றிங்க, நன்றி. நம்ம அடுத்து வந்து அந்த இடத்த நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த வளர்ச்சியை நம்ம கொத்தாக வர்றதை பார்ப்போம். சரிங்களா? காமிப்பேன், அடுத்தடுத்து காணொலியை பார்ப்போம். அவர் ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும், அது கதிர் விடும் போது தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னாரு ஐயா. முதிர்ச்சி ஆக ஆக தான் பார்க்கணும் அப்படின்னாரு. அது உண்மைதான். எதுக்காக நான் அதை போட்டேன்னா எல்லாத்துக்கும் தெரியணுன்றதுக்காக தான் போட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருந்திருக்கும், அது எனக்குள்ள அந்த கேள்வி. ஆனால் அதுக்கு விடையும் எனக்கு இப்போ புரிதல் ஏற்பட்டுருச்சு. எல்லோரும் பதிவு போட்டவொன்னே புரிதல் ஏற்பட்டுருச்சு. சரிங்களா? அதிலிருந்து நான் சொன்னது, பயிர்களோடு நம்ம பயணிப்போம். நம்ம பாரம்பரிய விதை, மழைநீரை நிறுத்திட்டோம், வரப்பு எடுத்துட்டோம், அந்த பயிரோடு சேர்ந்து பயணிப்போம், என்ன நடக்குதுன்னு கவனிப்போம். நம்மளோட பயிரை இழுக்க வேண்டாம். சரிங்களா? சிறப்புங்க, நல்லதுங்க, நன்றி. காலை பொழுது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7:15ங்க. நல்லதுங்க, நன்றி.